ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Stay tuned with Rey. இன்றைக்கி நம்ம சேனலில் அகெயின் ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். இந்த vlog எதை பற்றினா பார்த்தீங்கன்னா C M stores. இது townhall இல் இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இரும்பு தவா, இரும்பு சட்டி, அதாவது IRON PAN. இந் இந்த காலத்தில் வந்து இப்போ எல்லாமே நான்ஸ்டிக் போயிட்டு இப்போ எல்லாம் திரும்ப அயன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றின vlog தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல், இந்த மாதிரி தட்டுற கல் வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு நமக்கு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் அந்த ரேஞ்செலாம் ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் தேங்காய் சொரவுறது எல்லாமே இரும்பில் இருந்தது. கத்தி எல்லாமே சில்வரில் வச்சுருந்தாங்க, இரும்பில் வச்சுருந்தாங்க, சாரி அயனில் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகி தேர்ட்டி, ஃபார்ட்டி, ஃபிஃப்டி, சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் எல்லாமே இருக்குது. நல்லா ஹெவியாக ஸ்டெடியாக நல்லா இருந்தது. ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த உட்டன் ஒர்க் செஞ்ச இந்த மத்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி. அண்ட் இந்த மாதிரி உட்டன் ஸ்பேச்சுலாஸ் எல்லாம் தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி dosa tawa ஒன் ஃபார்ட்டி தான். நல்ல கனமாக வெயிட்டாக இருந்தது. இவங்க கிட்ட வெயிட் ரேட் கிடையாது, பீஸ் ரேட் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி டவாலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட், பயங்கர வெயிட்டாக இருந்தது. அது தூக்கவே முடியல அவ்வளோ ஈஸியாக. இது டூ ஃபிஃப்டி. அந்த சின்ன சைஸ் வர வர உங்களுக்கு அமௌண்ட் வந்து கம்மியாகும். அண்ட் நீங்கள் இதில் வந்துட்டு வாங்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க ரேட் கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க. பெரியதுலேருந்து சின்னது வரைக்கும் ஒவ்வொரு இதுலேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்குது. வடைச்சட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி இது வந்து எயிட்டி ருபீஸ் தான். அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி நல்லா பெருசு வரைக்கும் இருக்குது. இடியாப்பம் புளியறது வந்துட்டு உங்களுக்கு ஒன் டென்லேருந்தே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரோலிங் பென் சொல்லுவாங்க. இந்த பென் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஜஸ்ட். உங்களுக்கு எனக்கு வேணால் உங்களுக்கு உருட்டுற கட்டையோட சேர்த்து வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டிலேயே இருக்குது. அது போக உங்களுக்கு கிரானைட்லேயும் வச்சுருக்காங்க தனியாக. இப்போல்லாம் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி அருவாள் மனையெல்லாம் வந்து ஒன் டுவெண்ட்டி தான். Hundred, one ten, one twenty உட்டன்லேயே வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபுல்லாக வந்து இரும்புலையும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உட்டன் ஒர்க் செஞ்சதுலேயும் இவங்கக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த பல்லாங்குழிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கனமாக ரொம்ப பார்த்து செஞ்சுருந்தாங்க. ஒர்க்லாம் ரொம்ப டீட்டெயிலாக இருந்தது. ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சிரவுறது வந்து ஒரு சிலர் அருவாமனை யூஸ் பண்ண மாட்டாங்க, கத்தி மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்க வந்து நின்றுட்டே ஒர்க் பண்ணிடுவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்லேயே நம்ம நின்றுட்டே வேலை செய்யும்போது கவுண்டர் டாப்பில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுதான் எடுத்து காட்டினாங்க. இந்த மாதிரி சாம்பிராணி போடுறதுலாம் சின்னது ஃபார்ட்டி அண்ட் பெருசு ஃபிஃப்டி வரைக்கும்லாம் இருக்குது. முறம்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி, செவன்ட்டி, எயிட்டி வரைக்கும்லாம் வச்சுருக்காங்க. இந்த பேன்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை போடுறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், மீன் பொரிக்கிறதுக்கெல்லாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு வரைக்கும்லாம் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய கடையிலலாம் வாங்கிட்டு போவாங்க இல்லையா, அதுக்காக நல்லா பெரிய இதெல்லாம் வச்சுருக்காங்க. அருவாள்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட், ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. அச்சு முறுக்கு சொல்கிற அந்த அச்சு வந்துட்டு ஃபிஃப்டியில் இருக்குது. அண்ட் கடைக்கெல்லாம் தேவைப்படுறது பெருசு வந்து ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் அண்ட் டென் அந்த ரேஞ்சிலலாம் வச்சுருக்காங்க. இந்த கடை வாசலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தள்ளு வண்டியில் வந்துட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு தேவைப்படுற சாமான் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கடை எங்கே இருக்கோ அது வாசலேயே தான். இது வந்து எப்போவுமே இந்த இடத்துல தான் இருக்கும்னு சொன்னாங்க. நான் உங்களுக்கு அட்ரஸ், கான்டாக்ட் எல்லாமே நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா டென் ருபீல டென்னில் ஸ்டார்ட் ஆகி fifteen, twenty, twenty five, thirty அந்த மாதிரி போய் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு கரண்டி ஆகட்டும், இல்லை ஃபில்டர் பண்ணுறது டீ ஃபில்டர் ஆகட்டும், இந்த ஸ்கின் பீலர் ஆகட்டும், வெஜிடபிள் ஸ்கின் பீலர், இதெல்லாமே டுவெண்ட்டியில் கூட வச்சுருந்தாங்க. தோல் உரிக்கிறது, சப்பாத்தி திருப்பி போடுற அந்த இடுக்கி எல்லாமே. இந்த காய் சிரவுறது பார்த்தீங்கன்னா தேர்ட்டியில் இருக்குது. டுவெண்ட்டிலேயும் இன்னொரு ரேஞ்ச் வச்சுருக்காங்க சின்னதாக. இந்த மாதிரி பாத்திரம் தட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டென்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. சின்ன தட்டுலேருந்து செம்பு குண்டா மாதிரி எல்லாமே. இந்த வடைச்சட்டிலாம் பார்த்தீங்கன்னா one forty five, one thirty அந்த மாதிரி போட்டு தருவாங்க. ரேட் நல்லா கம்மி பண்ணி தராங்க அவங்களே, நம்ம கேட்கவே வேண்டியதில்லை. ரொம்ப சீப்பாக தான் வச்சுருக்காங்க எல்லாமே. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி. நீங்கள் பெரிய பெரிய சூ சூப்பர் மார்க்கெட் கடைக்கெல்லாம் போய் வாங்கும்போது கண்டிப்பாக அவங்க போட்டிருக்க ரேட் தான் வாங்க முடியும். இவங்கக்கிட்ட வாங்கினா அவங்களே ரேட் வந்து தானாக குறைச்சி தராங்க. அவ்வளோ நல்லாவும் இருக்குது குவாலிட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். டூ ஹண்ட்ரட், ஒன் சிக்ஸ்டி பெரிய சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இவங்கக்கிட்ட இருக்குது. ஒன் சிக்ஸ்டிக்கு கூட தராங்க. இந்த மாதிரி பால் பாத்திரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெவியாக நல்லா இருந்தது. இது ஒன் ஃபிஃப்டி தான். எனக்கே ஆச்சரியமாக போச்சு. நான் ஒரு பால் பாத்திரம் வாங்கினேன், த்ரீ ஹண்ட்ரட் சொல்லி வாங்கினேன் வெளியே ஷாப்பில். இந்த மாதிரி ஷாப்பில் வாங்கும்போது அவங்க கடை வாடகையும் சேர்த்து தான் நம்மக்கிட்ட தள்ளி விட்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரோட்டில் வாங்கும்போது அவ்வளோ சீப்பாக இருக்குது.
இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயிலாக கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.